எல்லாருக்கும் வணக்கம். அக்டோபர் 25ஆம் தேதி திருச்சியில் நாங்கள் இவெண்ட் பண்ணுறதா இருக்கோம். அக்டோபர் 25th என்னை திருச்சியில் சந்திக்கணும்னு நினச்சவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. நவம்பர் 1ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் Paris அண்ட் லண்டன்லேயும் இவெண்ட் பண்ணுறதா இருக்கும். எங்களை பாரிஸ்லேயும் லண்டன்லேயும் சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற கூகுள் ஷீட்டை ஃபில் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி உங்கள் கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன்.
கேள்விக்கு பதில் சொல்கிறீங்களா சார்? நிஜமா நிறைய கேள்விகள் இருக்குது சார்.
ம் ஆ
டாடா ஃபேமிலியில், ஐ மீன் டாடா சன்ஸில் பிரச்சனை இருங்க
யோ, வெள்ளி கேட்குற என்ன? வெள்ளியை வச்சுக்க, வெள்ளியை வச்சுக்க.
கேட்குறேன் சார், நான் கேட்குறேன் சார். ஆனால் என்னென்ன கேள்விகள் வச்சுருக்கேன் பாருங்க.
வெள்ளி வேணுமா வேணாமா?
வேணும் சார். அதுதான் இன்ஸ்டாகிராமில் போட்டு அவ்வளோ பயமுறுத்துறாங்க.
அப்போ வெள்ளி, அப்போ வெள்ளி, அப்போ வெள்ளி, அப்போ வெள்ளியை பேசு.
ஓகே மக்களே, நிறைய கேள்விகள் வச்சுருந்தேன். அந்த கேள்விகளை நான் அடுத்தடுத்து வர்ற எபிசோட்ஸ்லேயும் நான் கேட்குறேன். குறிப்பாக மக்கள் பேச்சில் இது இன்னும் டீட்டெயில்டாக பேசுகிறோம். பட் இன்னைக்கு வெள்ளி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இன்ஸ்டாகிராமில் வெள்ளி வாங்குங்க, வெள்ளி வாங்குங்க, வெள்ளி வாங்குங்கன்னு நிறையா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்க்குறோம் சார். அதை பார்க்கும்போது ஒரு சைடு, ரெண்டாவது பார்த்தோம்னா சில்வரோட ப்ரைஸு கண்ணா பின்னான்னு ஏறி இருக்கு.
அம்மா
37% இந்த ஒரு மாதத்தில் ஏறி இருக்கு சார்.
அம்மா, நான் ஒன்று சொல்லட்டுமா?
ம்
Those who have not learned their lessons from pages of history are condemned to repeat them.
ம்
பாடங்களை வரலாற்றுலேருந்து உங்கள் பாடங்களை நீங்கள் கற்றுக்கலைன்னா அந்த தப்பை திரும்பி திரும்பி செய்வீங்க.
வரலாற்றிலிருந்து அதுக்கான விலையை கொடுத்தே ஆகணும்.
அதுக்கு விலையை கொடுத்தாலும் அதுதான் சில்வர் இன்னைக்கு இருக்கிற விலைக்கு அதுதான் காரணம். அதை தான் ஆன்சர்.
ஓகே சார். இப்போ இல்லை, நீங்கள் வந்து ஒரு இலக்கணம் மாதிரி சொல்லிட்டீங்க, ஒரு கவிதை மாதிரி சொல்லிட்டீங்க. இது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். என்ன நடந்தது, ஏன்?
1979 வெள்ளி ஒரு ட்ராய் அவுன்ஸ் வந்து 4.5 4 6 $6 இருந்தது. $6 சொச்சம் இருந்தது.
ஒரு ounce of silver.
Silver 30 gram silver 6.25 6.5 dollar இருந்தது.
ah ம்
இப்போ நடக்கிற மாதிரி ஒரு ஃப்ரென்சியில் Hunt brothers அப்படின்னு ரெண்டு பேர் உலகத்தில் இருக்கிற எல்லா சில்வரையும் கார்னர் பண்ணிடலான்னு கார்னர் பண்ணி 1980க்குள்ளே அதை $49.9 பர் அவுன்ஸுக்கு கொண்டு போயிட்டாங்க. 6லேருந்து 49.9.
49.59.
அதுதான் ஹையஸ்ட் எவர். இன்னும் அந்த ரெக்கார்டு உடையலை.
ம்
ரைட்டா? அன்னைக்கு விழ ஆரம்பித்த சில்வரு திரும்பி $4.50 ஒரு அவுன்ஸுக்கு விழுந்தது. 90% அப்படியே போத்துன்னு விழுந்துச்சு.
$50லேருந்து $5க்கு.
$50லேருந்து $4.50க்கு.
ஆனால் 49 நீங்கள் சொன்னீங்க, அதனால் 50. $4.50 சொன்னீங்க, நான் 5 ரவுண்டாக வச்சுக்கிட்டேன்.
5 வச்சுக்க, ரவுண்டாக வச்சுக்க, 5.
50லேருந்து 5க்கு வந்துருச்சு, which is 90% காலி.
90% காலி. இன்னும் 45 வருஷம் கழித்து அந்த ரெக்கார்டை இப்போ தான் நெருங்க போகுது.
நெருங்க போதும். அப்போ உஷாருன்றீங்களா?
நான் சொல்ல, அன்றைக்கி 200 இருந்த டாலர் கோல்டு இன்றைக்கி 4000க்கு வந்துருச்சு.
ம். Okay sir. So இது ஓகே, அண்டர்ஸ்டுட். உங்களுக்கு புரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஆனந்த் சார் சில்வரை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்றத ரொம்ப சூட்சமமாக சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். சார், $50 $5 இன்றைக்கி ஒரு பீக்கில் இருக்குது சார். நான் ப்ரைஸ் ரேஞ்சிலேயே சொல்லணும் அப்படின்னா 187 ரூபாயில் இருக்குது ஒரு கிராம். செப்டம்பர் 1ஆம் தேதி 136 ரூபா, அக்டோபர் 11ஆம் தேதி 187 ரூபா. 37% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 37% returns in 1 month.
நான் 90% ஒரேடியாக விழுந்துருங்கிறல்ல.
ம் விழுந்திருக்குன்னு சொல்கிறீங்க.
இப்போ 6லேருந்து 90% ஏறித்து ஒரே வருஷத்தில்.
ம்
அதோட ஏறின விலைக்கு ஏறினதோட கம்மியாக போயிடுது. நான் $6 ஆரம்பித்தேன், $50க்கு போனேன், $50 திரும்பி $5க்கு வந்தேன்.
ம் ஆ ஆ
அதே அப்போனா நீ இது என்னது?
நீங்கள் சொன்னதை நான் இன்டர்பிரேட் பண்ண ட்ரை பண்ணுறேன் சார், அவ்வளோதான்.
அப்போ இப்போ என்ன ஆகும்னா, நானும் ஓப்பனாக சொல்ல மாட்டேன்.
நீங்கள் ஓப்பனாக அதை சொல்ல மாட்டேன்ட்டீங்க, நான் இன்டர்பிரேட் பண்ணுறேன், அவ்வளோதான்.
நீ அப்போ இந்த லெவல் 37% என்ன பர்சன்டேஜ்?
அதான்
90 பெருசா 37 பெருசா?
30, அதாவது அதுதான் சொல்ல வரேன்.
90 பெருசா 30?
90 தான் பெருசு.
இந்த
90லேருந்தே, அதாவது 90% விழுந்திருக்கு அப்படின்னா 37% ஏறினது ஒன்றும் இல்லை
90%. அப்போ 184லேருந்து 90% விழுந்தா எவ்வளோ?
சார்.
184லேருந்து 90% விழுந்தா எவ்வளோ?
திருப்பியும் 9 ரூபா 10 ரூபாய்க்கு போயிடும் சார். 187 தானே?
25 ரூபா, 30 ரூபா.
19 ரூபா அந்த ரேஞ்ச் வரும்.
அவ்வளோ போட்டோம். 35 ரூபா 40 ரூபாய்க்கு போகலாம்ல.
ஓகே, சரி சார். அப்போ நீங்கள் சொன்ன அந்த $50 $5 வந்தது அப்படிங்கிறது எவ்வளோ நாளில் நடந்தது சார்?
1.5 வருஷத்தில் நடந்தது. 1.5 வருஷம் 2 வருஷத்தில் நடந்தது.
Which is 79லேருந்து 80க்குள்ள.
80லேருந்து 82 பிகினிங்குள்ளே.
ஓகே, அந்த மாதிரி ஒரு ரேலியை தான் இப்போ புலிவாலை பிடிச்சிட்டு போகிற மாதிரி சில்வரில் போயிட்டு இருக்கோமோன்னு ஒரு பயமாக இருக்குது sir.
Silver is not currency, gold is currency.
ம் ம்
உங்களுக்கு எது கரன்சி எது கரன்சி தெரியலன்னு நான் என்ன பண்ண முடியும்? இப்போ எது லெக் ஸ்பின்னர் எது கூக்ளின்னு உங்களுக்கு தெரியணும். நீங்கள் லெக் ஸ்பின்னுக்கு போய் கூக்ளி மாதிரி ஆடினீங்கன்னா என்ன ஆவீங்க? அவுட் ஆகிட்டு தான் போவீங்க.
Okay sir. இப்போது இன்ஸ்டாகிராம்
இப்போ சிம்பிள் கேள்வி. இப்போ இன்ஸ்டாகிராம்லாம் விடுங்க, அதை நீங்கள் எதுக்கு பார்க்குறீங்க?
அதை பார்த்து தானே சார் நாங்கள் பயந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம்
வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பார்த்துட்டு என்கிட்ட வந்து கேள்வி கேட்காத.
Sir.
Reserve Bank of India silver வாங்குமா?
வாங்க மாட்டாங்க.
People's Republic of Bank of China வாங்குவானா?
ம்
பேங்க் ஆஃப் சைனா வாங்குவானா?
வாங்க மாட்டாங்கன்னா கோல்டை ஒரு காரணத்துக்காக வாங்குறாங்க, அந்த காரணத்துக்காக இதை வாங்க மாட்டாங்க.
சில்வருக்கு வாங்குவானா?
ம்
எந்த காரணத்தை கொண்டும் சில்வர் வாங்க மாட்டான்.
ம்
என் உலகத்தில் எந்த பேங்க் ரிசர்வ்ஸ்லையாவது சில்வர் இருக்கா?
ம் இல்லை.
இல்லை இல்லை. அப்போ ஃப்ளோர் யார் போடுவாங்க? நீயும் நானுமா ஃப்ளோர் போடுவோம்? நான் நீயும் ஃப்ளோர் போட்டால் அடித்து உடச்சி இந்த சைடு போயிடும்.
ம் ஸோ அதனால் சில்வர் ப்ரைஸை
ம். சில்வருக்கு யார் ஃப்ளோர் போடுவோம்?
யா
கோல்டுக்கு ஜி ஜின்பிங் போடுவான், பூட்டின் போடுவான், நம்ம மல்ஹோத்ரா போடுவார் ஃப்ளோரு. அங்கே யார் ஃப்ளோர் போடுவான்?
ஃப்ளோர்னா அந்த பேஸ் ப்ரைஸ் நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்,
ம். சில்வருக்கு யார் பேஸ் ப்ரைஸ் வைக்கிறது சார்?
அதான் நான் கேட்குறேன். எந்த ரிசார்ட் இந்த இல்லை, அதனால் விழுவும்.
அப்படி ஒன்று இல்லை.
உடனே நீ கேட்ப 1980ல் ஏன் கோல்டு விழுந்ததுன்னு.
ம்
எவன் ஃப்ளோர் போடணும் அவனே குத்தினான்ல. ஃப்ளோர் போட வேண்டியவனே அடித்தான்.
ம்
யார் ஃப்ளோர் போடணும்? சென்ட்ரல் பேங்க் தான். அவன் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றி கோல்டு அடிக்கணும்னு அடித்தான்.
சார்.
இப்போ வந்து சென்ட்ரல் பேங்கர் ஏற்றி கோல்டு அடிச்சிருவான்னா ட்ரம்ப் பாகவத் இருக்கும்போது அதெல்லாம் பண்ண முடியுமா?
ம் ம் அவர் வந்தாலே வந்து கோல்டு சில்வரும் குதூகலமாக இருக்குது சார்.
ம்.
ஆனால் இப்போ
See, there is what we call buyer of last resort.
ம்
Buyer of last resort வந்து சென்ட்ரல் பேங்க் தான் பையர் ஆஃப் லாஸ்ட் ரிசார்ட்டு.
ம்
இங்கே பையர் ஆஃப் லாஸ்ட் ரிசார்ட் யார்?
நாமளே நம்மளுக்குள்ளே வாங்கிக்க வேண்டியதுதான் சார்.
நீ நானும் வாங்கிட வேண்டியதான்.
ஸோ அதனால தான் சில்வர், அதுதான் சில்வரில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை.
அதுதான் ஒன்லி பிரச்சனை, வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை.
Okay sir.
Who will stop the market? Who will? ஒரு அளவுக்கு மேலே இப்போ ஜி ஜின்பிங் ஃபோன் எடுத்து வாங்கி buy buy sell sell dollar buy gold sell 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 buy buy பைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அங்கே யார் சொல்லுவாங்க?
ஓகே சார். நான் வந்து இன்ஸ்டாகிராமையே கேட்குறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதை பார்த்து தான் எல்லாரும் பயந்துட்டு இருக்கன்றனால இந்த ஒரே ஒரு ஃபேக்ட் மட்டும் நான் உங்ககிட்ட தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை கேட்குறேன். அதாவது ஒரு ounce of gold is equal to approximately 15 ounce of silver. இதுதான் நேச்சுரல் பேலன்ஸ்
இந்த மாதிரி என்ன நேச்சுரல் பேலன்ஸு?
அப்படின்னு.
எந்த சயின்டிஸ்ட் ப்ரூவ் பண்ணா?
ம்
ஏதாவது பீரியாடிக் டேப்ஸில் மெண்டலி எழுதிடா.
இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை சார்.
அப்புறம் யோ
நான் நீங்கள் அதான் சொல்கிறேன், வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி பார்த்து கேட்குறேன்னு நீங்கள் திட்டாதீங்க. இதுதான் எல்லா பக்கமும் ஓடிட்டு இருக்கு, அதனால தான் எல்லாரும் பயப்படுறாங்க
அதான் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி நாடு உருப்படாமல் போகிறதுக்கு
சார். எல்லாரும் பயப்படுறாங்க. அந்த கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்லுங்கள் சார்.
அதான் இருப்ப. நான் ஏன் சொல்கிறேன்?
ஏன் பயப்படாதீங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் கேட்குறேன்.
ஏன்னா அந்த நேச்சுரல் ரேட் எப்போ ஒர்க் ஆகிட்டு இருந்ததுன்னா, அமெரிக்காவில் silver and gold both were currency.
ம் ம் ம்
150 வருஷத்துக்கு முன்னாடி கோல்டும் சில்வரும் கரன்சி.
ம்
இந்தியா வந்து சில்வர் தான் கரன்சி.
ம்
When before 120 years, 125 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளி தான் நம்ம ஊரில் கரன்சி. அமெரிக்காவில் வெள்ளி அண்ட் கோல்டு ரெண்டும் கரன்சி. 1920s என்ன ஆயிடுச்சுன்னா சில்வர் விலை ஏறிடுச்சு. நம்ம ஊரில் என்ன பண்ணாங்கன்னா, இதே மெட்ராஸ் என்ன பண்ணாங்கன்னா, எல்லோரும் காயினை உருக்கி சில்வராக எடுத்துக்கிட்டாங்க.
இந்த வேலையை இன்னொருத்தரும் பண்ணாருன்னு நினைக்கிறேன்.
நிறைய யார் பல பேர் பண்ணுவாங்க,
சரி சார். ஏமனில் ஒருத்தர் பண்ணாருன்னு படித்தேன் சார்.
நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
ம்
ஹிஸ்ட்ரியில் நிறைய பேர் பண்ணுவாங்க.
ம்
இப்போ நீ சில்லறையெல்லாம் உருக்கி ஸ்டீலாக விற்றா காசு ஜாஸ்தி.
ஓகே சார். இதில் போட்டிருக்கிறத உங்கள்கிட்ட விளக்கம் கேட்குறேன் சார்.
அதான் நான் அதனால தான்ப்பா இவ்வளோ silver coin dollar was equal to gold டாலர்னு இருந்ததுப்பா.
ம்
இப்போ சில்வரே இல்லைங்கிறேன்.
ம்
சில்வரை 1920s 30ஸ்லேருந்து வெளில எடுத்துட்டாங்க.
ம்
ஸோ சில்வருக்கும் கரன்சிக்கும் சம்மந்தமே இல்லை. அப்புறம் இந்த நேச்சுரல் பேலன்ஸ் எங்கேருந்து வரும்?
Okay sir. So அந்த natural balance.
When gold is currency, silver is also currency, there is a balance.
ம் ம்
When silver is not considered as currency, there is no balance.
So
This balance was there in 18th century.
ம்
Iron cross, silver cross, gold கிராஸ்லாம் இருந்தது. இப்போ கிடையாது. 1971இல் கோல்டையே கரன்சிக்கு அகேன்ஸ்டாக தூக்கிட்டான்.
ம்
ஆனால் இப்போது 1971க்கு அப்புறம் 1980க்கு அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் சைனாவும் ரஷ்யாவும் சேர்ந்து கோல்டு வாங்குறாங்க. Central Bank of Russia and Central Bank of China, கொஞ்சம் லெவலில் இந்தியா, ஹங்கேரி, போலண்டு கோல்டு வாங்குறாங்க.
China
இன்றைக்கே சைனாவும் ரஷ்யாவும் கோல்டு வாங்குறதை நிறுத்திட்டாங்கன்னா கோல்டு 2500க்கு இறங்கிடும்.
dollar pound per ounce.
ஆமாம்.
Okay sir. So
இந்த ஹோல் பெட் is Xi Jinping வாங்குறதை நிறுத்துவாரா மாட்டாரா?
ம்
அவரோட ரிசர்வ்ஸை கோல்டாக வச்சுக்கிறதுக்கு வச்சுன்னு இருக்காரு, டாலர் ரிசர்வ்ஸை கோல்டாக மாற்றிட்டு இருக்காரு. இல்லை நான் எனக்கு வந்து ட்ரம்ப் பிடிச்சி போயிடுச்சு, நான் இனிமேல் கோல்டே வேண்டாம் எனக்கு, நான் டாலராக வச்சுக்கிறேன்னு சொல்லுவாரா?
டாலரே வச்சு.
மாட்டார். ஏன்னா யுக்ரைனில் வார் போட்டும்போது அந்த டாலரை நீ பிடுங்கிட்ட, ஒரு போர்ஷன் ஆஃப் டாலரை நீ பிடுங்கிட்ட, உன் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடுச்சு.
ம் ம்
ஸோ அன்றைக்கி பைடன் பண்ண தப்புனால இன்றைக்கி இந்த ப்ராப்ளம்.
ஓகே சார். ஸோ இன்ஸ்டாகிராமில், வாட்ஸ்அப்பில் இது இன்னும் ஒரு 5 மடங்கு விலை ஏறும் அப்படி இப்படின்லாம் வந்துட்டு இருக்கு சார். இன்டர்பிரிட்டேஷன் தான் sir.
Gold தானே, silver 5 மடங்கெல்லாம் ஏறாது.
Sorry silver sir, sorry ஒரு நிமிஷம்.
ஆல்ரெடி சில்வர் ETFல வந்து ஒரு டீட்டெயில்டாக ஒரு ஆர்டிக்கலும் வந்துருச்சு, வீடியோ போட்டான். சில்வர் ETFக்கும் ஆக்சுவல் சில்வர் வேல்யூக்கும் சம்மந்தமே இல்லை, ட்ராக்கிங் எரர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற நியூஸு ரொம்ப நாளாக சுற்றிட்டுருக்கு இப்போது.
ம்
That is, ஒரு மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் சில்வர் ETFல போட்டிங்கன்னா is not actually value of silver. Value of silver is higher, value in ETF is lower. இது பேர் ட்ராக்கிங் எரர். இந்த ட்ராக்கிங் எரர் நிறைய இடத்துல வருதுன்னு பல பேர் பாயிண்ட் அவுட் பண்ணிட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் இன்றைக்கி கோத்தக் மஹிந்திரா என்ன சொல்லிட்டான்னா, சில்வர் ETFல பல்க்கு பணம் போட நாங்கள் எடுத்துக்க மாட்டோம், லம்சம் எடுக்க மாட்டோம்.
லம்சம்
அப்புறம் என்ன அர்த்தம்?
அப்படின்னா
சில்வர் வந்து நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்ட்டான்.
ஓகே, சில்வர் எப்போ வேணாலும் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
அதெல்லாம் எனக்கு சொல்லுது, சில்வர் விழும்.
என்னைக்கு விழுன்னு எனக்கு தெரியாது.
ஓகே, இல்லை இல்லை, நான் வந்து கோட்டக் மஹிந்திரா அந்த நியூஸை வச்சே கேட்குறேன். சில்வர் எப்போ வேணாலும் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் பாட்டுக்கு காசை கொண்டு வந்து போட்டு அந்த லாஸை நாங்கள் எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறது மாதிரி புரிஞ்சுக்கலாம்.
அவனால் சில்வர், இப்போ நான் சொன்ன மாதிரி தான், அவனால் அஃபிஷியல் பப்ளிஷ் ஃபிகரில் அவனால் சில்வர் வாங்க முடியலன்னு சொல்கிறான்.
அதான், எஸ்.
இப்போ ஜவேரி பஜாரில் ஃபிக்ஸ் ஆகிற சில்வர் ரேட்டில் என்னால் சில்வர் வாங்க முடியலன்னு சொல்கிறான்.
ஓகே சார், அப்போது இப்போ இந்த சில்வர் ETF வந்து லம்சம் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது உடனே டக்குன்னு எல்லாருக்கும் ஒரு பயம் வர்றது என்னன்னா, கோல்ட் பீஸ் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்ற ஒரு பயம். ஏன்னா சாவரின் கோல்ட் பாண்டுக்கு அமைதியாயிட்டாங்களே சார்.
இப்போ நம்ம அது இன்னொரு வாட்டி பற்றி அப்புறம் பேசுவோம். கோல்டு பீஸ்லேயும் இன்றைக்கி ஒரு ட்ராக்கிங் எரர் ஏன் வரும்னா, அவன் கோல்டு வாங்குறச்ச அவனால் வந்து அந்த ப்ரீமியமாக அட்ஜஸ்ட் பண்ண முடியாமல் தவிப்பான். டெஃபினட்டாக ட்ராக்கிங் எரர் வரும். இன்றைக்கே வருமா நாளைக்கு வருமான்னு எனக்கு தெரியாது, வரும்.
Okay, LG and Tata Capital IPO அது வந்து லிஸ்ட் ஆக போகுது. லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிறது நிறையா பேர்த்தோட கேள்வி.
அப்போ எனக்கு தெரியாதுப்பா, நான் ரெண்டுமே போடலை. எல்ஜி வேல்யூவேஷன் எனக்கு தெரியாது. டாடா கேபிட்டல் வேல்யூவேஷன் ஹையர், இறங்கினா ஒன்று ஒன்றா கன்சிடர் பண்ணிகிட்டே போகும்.
ஓகே சார், ஐபிஓவில் கிடச்சிருச்சுன்னா
வச்சுக்கோங்க,
அது உங்கள் விருப்பம்.
அது உங்கள் விருப்பம்.
Okay sir. Sir, அடுத்தது வந்து நாட்கோ அந்த ரிஸ்டிபாம் கேஸ் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக வின் பண்ணிட்டாங்க. நாட்கோவை பற்றி ரொம்ப நாள் பேசவே இல்லையே அப்படின்றது ஒன்று.
இப்போ நான் என்ன சொன்னது, நம்மளுக்கு அந்த கம்பெனி பண்ணுறது ஒரு பெருமை. நாட்டுக்கு வந்து சில பேர் சொன்னாங்க அது வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனின்னு. இது மாதிரி ஸ்டார்ட் அப் கம்பெனி இருக்கிறது நல்லது. பசங்களுக்கு 6 லட்ச ரூபாய் ஒரு ஊசி வாங்குகிற இடத்துல அதே ஊசிக்கு 15,000 ரூபா போடுறது ஒரு கம்பெனி. அதில் நீங்கள் ஷேர் ஹோல்டர்னால் உங்களுக்கு பெருமை.
பெருமை.
இது மாதிரி பல பண்ணுறச்ச வேல்யூ ஏறும், கம்பெனியோட வேல்யூ ஏறும்.
ஓகே சார், இது வந்து ஒரு moral support, moral responsibility.
moral சப்போர்ட்டில் உங்களுக்கு காசும் வரும், மாரல்ஸும் கிடைக்கும்.
Okay sir, அடுத்தது.
ஒரே காசு double scoop ice cream.
Okay, அடுத்தது வந்து இப்போ இந்த கோல்டு மீம்லேயே வந்து சார் வாங்க சொன்னார் அப்படின்னு போட்டதில் கீழே கமெண்ட்ஸ் படித்து பார்த்தேன். டாடா மோட்டார்ஸ் தான் கன்சிடர் பண்ண சொன்னார், டாடா மோட்டார்ஸ் விழுந்தது விழுந்த மாதிரியே இருக்க, ஏறவே இல்லையே.
அப்போ 70 ரூபாய்க்கு கன்சிடர் பண்ண சொன்னேன், 50 ரூபாய்க்கு டாட்டா மோட்டார் டிவிஆர் கன்சிடர் பண்ண சொன்னேன். அது வந்து மாறித்து ஆவரேஜ் ப்ரைஸ் 50 ரூபா 60 ரூபா வச்சுக்கோ, 70 ரூபா 70 ரூபா வச்சுக்கோ. இன்றைக்கி 700 618 வச்சுக்கோ, நியர்லி 9 டைம்ஸ் காசு.
சம்திங்
ரைட்டா? சரி, நான் அப்போ பார்க்கல, 1000 ரூபாவில் நான் முயற்சியாக கன்சிடர் பண்ண சொன்னாருன்னு.
consider.
பொறுமையாரு, 10 வருஷம் பொறுமையாரு. ரெண்டு கம்பெனியும் சேர்த்து ஈச் 1000 ரூபாய்க்கு போகும் 10 வருஷத்துக்கு.
Okay sir. So ஏன்னா நிறைய இடங்கள்ல இந்த டாடா மோட்டார்ஸ் வந்து இன்னும் விழும் இன்னும் விழும் அப்படின்றது.
அப்போ ஹலோ, வெயிட் பண்ணி பார்ப்போம், 10 வருஷம் அப்புறம் பார்ப்போம்.
Okay sir, investment is a long term bet.
சரி, இப்போ நான் அது இப்போ 1000 ரூபாய்க்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோ. இப்போ ரெண்டும் சேர்த்து 1300 ரூபாய்க்கு போய் 30% மார்ஜின் வந்துருச்சுன்னா என்ன பண்ணலாம்?
அன்னைக்கு நாங்கள் இதே மாதிரி அன்னைக்கே ஆனந்த் சார் சொன்னார், யாருமே கேட்கல, நன்றி ஆனந்த் சார்னு இதே மாதிரி மீம் போடுவாங்க.
மேலே கவலைப்படாத நாள் வரும்.
Okay sir, thank you sir. So இன்னைக்கு சில்வர் ஸ்டாக்ஸை பற்றி எல்லாம் சொன்னீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.